என் தங்கப்பிள்ளையே, மங்கள செவ்வாய் கிழமையினுடைய இந்த வெற்றி விடியலில் என் பிள்ளை உன்னை காண்பதற்காக உன் அம்மா நான் மனமகிழ்ச்சியோடு உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என்னை கண்டவுடன் நீயும் மனமகிழ்ச்சியோடு உடனே என்னை தொட்டு உள்ளே அழைத்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில் என் பிள்ளை எப்படியும் இந்த தாயானவள் என்னை கண்டுவிட்டால் நீ அழைக்காமல் விட்டுவிட மாட்டாய். என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் எத்தனையோ இன்னல்கள் இருந்தாலும் இந்த தாயானவள் என்னை நீ நினைக்காமல் இருந்தது கிடையாது. இந்த அம்மாவை பற்றி ஒரு நாளும் என் பிள்ளை நீ யோசிக்காமல் இருந்தது கிடையாது. உன்னுடைய இந்த அன்பிற்கு அடிபணிந்துதான் உன் வராகி அம்மா தினம் தினம் உன்னை காண வந்து உனக்கான வெற்றி வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உன் தாயானவள் எனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, இன்றைய நாள் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் மனத்தெளிவோடும் மனதில் தூய்மையோடும் செய்துவிடு. அம்மா உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியினை நிச்சயமாக உன்னுடைய கைகளில் பரிசாக கொடுப்பேன் என்பதனை மட்டும் மறந்துவிடக்கூடாது. நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் தொடங்குகின்ற ஒவ்வொரு விடியலும் உனக்கானது என்பதனை முதலில் புரிந்து கொள். கஷ்டமாக இருந்தாலுமே அது உனக்கானது தானே. அதை இல்லை என்று உன்னால் மறுத்துவிட முடியுமா? அதனால் என்ன நடந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொண்டு எந்த விஷயமானாலும் சரி, அதை மனதிற்குள் தெளிவில் கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் நடத்தி வெற்றியினை பெற்றுவிட்டு நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் வைத்து கொண்டிரு. நான் உன்னுடைய வாழ்க்கை, நீ இழந்த சந்தோஷம், உனக்கான மன நிம்மதி என்று எல்லாவற்றையுமே ஒரு நாள் உன் கைகளில் நிச்சயமாக கொடுப்பேன். அதற்கான கால நேரங்கள் எல்லாம் கூடி வந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றிற்குமான சூழ்நிலைகள் ஒரு நாள் நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கும். அதுபோலத்தான் இன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மிகுதியான மாற்றங்களை கொடுக்கவிருக்கின்றது. சில நாட்கள், சில வெற்றி விடியல்கள் உனக்கான திடீர் திருப்பத்தை கையில் கொண்டு வந்து கொடுக்கும். அதுபோலத்தான் இன்றைய விடியலும் என்பதனை முதலில் எண்ணிக்கொண்டு இந்த நாளில் நீ நினைத்த எல்லா விஷயங்களும் உனக்கு கைகூடும் என்பதனை உணர்ந்து கொண்டு வெற்றி விடியலை நோக்கி வெற்றிகரமாக உன்னுடைய பயணம் இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு என் பிள்ளை இந்த தாயின் மீது அன்பு கொண்டு மற்ற எல்லாம் துச்சமென எண்ணி எந்த கெடுதல் நமக்கு நடந்தாலும் நம் அம்மா நம்மை காப்பாற்றி விடுவாள் என்று நீ நினைக்கின்றாயோ அந்த எண்ணத்தோடு இந்த வாழ்க்கை பயணத்தை தொடங்கியானாயானால் அம்மா உன்னோடு இருந்து உனக்கு அதனை நிச்சயமாக செய்து கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். என்னையே கதி என்று சரணடைந்த பிள்ளைகளுக்கு நிச்சயமாக வெற்றி என்பது உறுதி என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை நான் என்று கொடுப்பேன் என்பது மட்டும்தான் நீ எதிர்நோக்க வேண்டும். வராகி வாழ்க்கைக்குள் வந்துவிட்டாள் என்றாலே அடுத்த கணமே நீ செய்ய வேண்டிய விஷயம் உன்னுடைய முயற்சியை அதிகமாக செய்ய வேண்டும். உன்னுடைய வெற்றி அதிகமாக கொடுக்க வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதை சந்தோஷமாக்கி நீ உனக்கானதாக உருவாக்க வேண்டும். மற்றவர்கள் கொடுக்கின்ற கஷ்டங்களை கூட உனக்கு சாதகமாக்கி அதை நீ வெற்றியாக மாற்றி அவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். என் குழந்தைக்கு நடக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளிலும் இருந்து மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த வராகியினுடையது எனும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் வேறெந்த பிரச்சனைகளும் இல்லை. நீ உன்னுடைய முயற்சியில் மட்டும் பின்வாங்காமல் உன்னுடைய வெற்றியை மட்டும் நோக்கி பயணித்து கொண்டிரு. நான் அல்லவா அதை உனக்கு தரப்போகின்றேன். அதனால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எதை நினைத்தும் கவலை வேண்டாம். என் பிள்ளையே, முதலில் இந்த விடியலை உனக்கு கொடுத்ததற்காக நீ இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை சொல். ஒவ்வொரு விடியலும் நிரந்தரமற்றது என் பிள்ளையே. ஆனால் உனக்கு இந்த அற்புதமான விடியல் கிடைத்திருக்கின்றது. அப்படியானால் இன்று ஏதாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொள். நீ செய்கின்ற விஷயங்களினால் யாரேனும் ஒருவருக்கு நன்மைதான் கிடைத்திருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உன்னால் யாரும் கஷ்டங்களை அனுபவித்ததாக இருக்கக்கூடாது. நீ உன் நிலையிலிருந்து சிந்தித்து பார்த்துதான் அடுத்தவர்களிடம் பேச வேண்டும். ஏன் தெரியுமா? நீ இன்று இந்த நாளை தொடங்கும் பொழுது ஓர் விஷயத்தை செய்ய சென்று கொண்டிருக்கும் பொழுது சட்டென்று யாரேனும் முகம் தெரியாதவரோ அல்லது தெரிந்தவரோ உன் மனம் நோகும்படி ஒரு வார்த்தையை பேசிவிட்டால் உடனடியாக நீ என்ன நினைப்பாய்? நான் இன்று இந்த காரியத்தை செய்ய நினைத்தேனே, என் மனம் வேதனைப்படும்படி இப்படி பேசிவிட்டார்களே, இனி எப்படி இந்த காரியம் நல்லபடியாக நடக்கும்? தொடங்கும் முன்பே நம் மனது காயப்படும்படி ஒரு விஷயம் நடந்து விட்டதே என்று சொல்லித்தானே வேதனைப்பட்டு அடுத்து செய்யவிருக்கின்ற நல்ல செயலை கூட நீ செய்யாமல் விட்டு விடுவாய்.
இதுபோலத்தான் மற்றவர்களுக்கும் அவரவர்கள் என்னென்ன செயலை செய்வதற்காக அந்த நாளை தொடங்கி இருக்கின்றார்கள், எவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில் ஒரு விஷயத்தை செய்வதற்கு அன்று துணிந்து செல்கிறார்கள் என்று உனக்கு தெரியாது. அதனால் எதையுமே முதலில் புரிந்து கொண்டு அடுத்தவர்கள் மனதினை காயப்படுத்திவிடக் கூடாது என்பதனை மட்டும் நீ அன்று செய்துவிட்டாயானால் இதுவே நீ இந்த வாழ்க்கையில் செய்கின்ற மிகப்பெரிய சாதனைதான் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு இன்பமும் ஏதேனும் ஒரு கஷ்டத்திற்கு பின்னால் வந்ததுதான். அதனால் மற்றவர்களினுடைய கஷ்டங்களை எல்லாம் என் பிள்ளை நீ தூக்கி சுமக்காமல் ஒரு பொழுதும் அவர்களின் கஷ்டங்களுக்கு நீ காரணமாக இல்லாமல் இருந்து விட்டாலே போதும். அதுதான் இந்த வாழ்க்கையில் நீ இத்தனை காலமும் வாழ்ந்ததற்கான அர்த்தம் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் இந்த வராகி என்னுடைய அன்பினாலும் அருளினாலும் உனக்கு நிச்சயமாக முழுமையாக கிடைக்கும் என்பதனை முதலில் நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்தில் என்ன வந்து சேரும் என்பதனை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. எந்த நேரத்தில் யாரால் உனக்கு உதவி கிடைக்கும் என்பதனையும் உன்னால் கணித்துவிட முடியாது. ஆனால் நடத்தி கொடுக்க வேண்டிய நேரத்தில் இந்த தாயானவள் சர்வ நிச்சயமாக உனக்கு அதனை சத்தியமாக நடத்தி கொடுத்து விடுவேன். யார் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டு செல்வதற்கு இது ஒன்றும் திறந்த வெளி அல்ல. என் பிள்ளையே, நான் இருக்கின்றேன் அல்லவா? எந்த ஒரு தீய சக்தியும் உன் வாழ்க்கைக்குள் நுழைய விடாமல், எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் உனக்குள் வந்து சேர்ந்து விடாமல் நான் காத்து நிற்கின்றேன். நீ எதிர்மறை எண்ணங்களை மட்டும் உனக்குள் கொண்டு வராமல் இருந்துவிட்டால் போதும். எதிர்மறையான எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது. இனிமேலும் எல்லாவற்றையுமே உன்னுடைய மனதிற்குள் நமக்கு நிச்சயமாக நடக்கும், நம்மால் முடியும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். உன்னுடைய வெற்றிக்கு நான் பொறுப்பாகி விடுவேன். என் பிள்ளையை, ஒவ்வொரு முறையும் நீ என் முன்னால் நிற்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனதிடம் நீ கேட்டுப்பார், நாம் உண்மையாகவே எந்த தவறும் செய்யாமல் தான் இருக்கின்றோமா, அல்லது யார் மனதையாவது நமக்கே தெரியாமல் நாம் காயப்படுத்தி இருக்கின்றோமா என்று. அப்பொழுது உனக்கு என்ன தோன்றும் தெரியுமா? நீ பட்ட கஷ்டங்களும் காயங்களும் தான் உன் முன்னால் வந்து நிற்கும். நீ பட்ட வேதனைகள் தான் உன் முன்னால் வந்து நிற்கும். என் பிள்ளையே, இதையெல்லாம் கடந்து, இதையெல்லாம் மறந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை முழுமையான சூழ்நிலைகளையும் உருவாக்கி உன்னுடைய வெற்றியை நீ நிலைநிறுத்த என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எப்பொழுதும் போல நீ செய்கின்ற செயலில் திறமையாக செய்து கொண்டிரு. அடுத்தவர்களின் வாழ்க்கையில் தலையிடாமல், அடுத்தவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை உன் வாழ்க்கைக்கு எடுத்து கொள்ளாமல், சரியென்றால் ஏற்றும், தவறு என்றால் விட்டு விலகியும் நின்று கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மையான விஷயங்களும் ஒரு நாள் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, மொற்று மொத்தத்தில் நீ நீயாக இரு என்று அம்மா சொல்கின்றேன். நீ நீயாக இருந்து ஒவ்வொரு செயலையும் செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். யாருடைய உதவிகளோ என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் தேவைப்படுகிறதோ அதை நிச்சயமாக நான் உனக்கு பெற்று கொடுக்கின்றேன். அம்மாவின் மன மகிழ்ச்சிக்கு காரணமும் இதுதான். என் பிள்ளையின் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. அது நடத்தி கொடுக்கக்கூடிய நேரத்தில்தான் நான் உன்னை சந்தித்திருக்கின்றேன். மனநிறைவோடு இன்றைய நாளை தொடங்கு. வெற்றி உனதாகும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.